நாட்டுக்கோழி முட்டை அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு பொக்கிஷங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கம்ப்ளீட் ஃபுட். ஆனால் அதை எத்தனை நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதாவது மீன் நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற கன்சியூம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து தான் இங்கே பார்க்க போகிறோம். எப்போவும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கு வெளியே வந்து அந்த தோ அந்த தோடு இருக்கு இல்லையா, அதை கோட்டிங், அதுக்கு தான் ப்ளூம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம வந்து எப்படி வைக்கலாம், ஒரு வெளியே ஒரு ஒரு மாதம் கிட்டத்தட்ட அப்படி வைக்க முடியும். ஒரு ரூம் டெம்பரேச்சர் நல்லா, ஐ மீன் ஓவர் சூட்டில் கூடாது, நாம் ரூம் டெம்பரேச்சரில் ஓகே. அதை வந்து வாஷ் பண்ணால் ஃப்ரிட்ஜில் வச்சாங்கன்னா ஒரு மூணு டு ஆறு மாதம் வரை வைக்க முடியும். வாஷ் பண்ணிட்டா டூ டு த்ரீ மந்த்ஸ் அப்படி ஃப்ரிட்ஜில் தான் வைக்க முடியும், வெளியே பண்ணக்கூடாது. இல்லைன்னு அந்த வாட்டர் கிளாஸில் போட்டு வச்சா வைங்களேன், என்ன ஒரு eighteen to twenty four months வரை வைக்க முடியும். ஸோ இதுதான் அந்த ப்ளூம்ங்கிற சொல்ல அந்த அந்த கோட்டிங். இது நேச்சுரலாகவே அதுக்கு வந்து இறைவன் கொடுத்த இது. முட்டை வந்து அதை வந்து இருக்கும் போது அதை வாஷ் பண்ணாமல் நம்ம உபயோகப்படுத்தும் போது நம்ம வந்து சர்வசாதாரணமாக ஒரு மாதமாக கிட்டத்தட்ட வெளியே வச்சு உபயோகப்படுத்த முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோழி முட்டை எவ்வளோக்குள்ளே ஒரு ஈஸியாக நமக்கு இது கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. முக்கியமான விஷயம், முட்டை சாப்பிட்டுட்டு அந்த முட்டை தோடை வந்து மறுபடியும் கோழிக்கு தனியாக போடலாம். ஒரு சத்துள்ள ஒரு விஷயம். எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்க வளமுடன்.